இப்போ jayalalithaa அவர்கள் மேலே இருக்கிற குற்றச்சாட்டு மட்டும் கிடையாது, sengottaiyan அவர்கள் மேலே கூட இப்போ வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுது. வாச்சாத்திய சம் சம்பவத்தின் போது இவர் தான் வனத்துறை அமைச்சராக இருந்தார், இந்த பிரச்சனைகள் அந்த பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து அவதூறாக சித்தரிச்சாரு, சட்டசபையில் வந்து முரண்பாடாக பேசினாரு அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்குது. நீங்கள் எல்லா மக்களுக்குமான தலைவர்னு சொல்லி இன்னைக்கு விஜய் வர்றாரு, இவரை பக்கத்தில் வச்சுட்டு வந்தாருன்னா அந்த விமர்சனங்கள்லாம் விஜய் மேலேயும் வரும்ல.
நான் இதுக்கு இந்த கேள்விக்கு வந்து ஒன் ஒன்று ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த அம்மா அவர்கள் மீது நடந்த சொத்து குவிப்பு வழக்கு மற்றும் தீர்ப்பு, அப்புறம் நீங்கள் இந்த இப்போ குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த இந்த வாச்சாத்தி சம்பவம் பற்றியான விமர்சனங்கள், இப்போ இதெல்லாம் எதிர்கட்சி சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஒன்று மட்டும் நல்லா தெரியுதுங்க, நேற்று வந்து அண்ணன் அவர்கள் sengottaiyan அவர்கள் வந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் இணைந்ததை வந்து எதிர்கட்சியினால் வந்து கண்டிப்பாக அவங்களால நம்பவும் முடியல, ஜீரணிச்சிக்கவும் முடியல. அவங்க ஏற்கனவே வந்து ரொம்ப பயந்து தான் போயிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து இவ்வளோ பெரிய இவ்வளோ ஒரு மக்கள் ஆதரவு வந்து கிடைக்கும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையில் திருப்பி இந்த மாதிரி ஒரு ஒரு அனுபவமிக்க ஒரு தலைவர் வந்து சேர்றப்ப அவங்க பயப்படுறதும் பதட்டமாவதும் இயல்பு தான். அதனால இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வரதான் செய்யும். இதை பற்றி நாங்கள் ஒன்றும் நாங்கள் வந்து பெருசாக நாங்கள் வந்து கவலைப்பட போகிறோம்.
இப்போ எதிர்கட்சிகள் வந்து பதட்டப்படுறது, தவெக வலுவடைகிறத வந்து விரும்பாமல் ஒரு தகவலை வந்து சொல்கிறது அப்படின்றது வந்து புரிஞ்சிக்க முடியுது. இது பொதுமக்கள் மத்தியிலையும் எதிரொலிக்கும் இல்லையா? அவங்களுக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்படும்ல, தவெக மேலே, தலைவர் இப்படி பண்ணிட்டாரு, இவரை வந்து சேர்த்திருக்காரு, இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு மீம்ஸ் எல்லாம் கூட வருது, இப்போ இவ்வளோ காலமாக தளபதிக்காக வேலை பார்த்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் முக்கிய பொறுப்பு கிடைக்க மாட்டேங்குது, ஆனால் இங்கே இருந்த ஒருத்தவங்க வந்து பொறுப்பு கொடுக்குற மீம்ஸ் எல்லாம் வருது, பார்த்துருப்பீங்க.
நான் பார்த்தேன். அப்படி பார்த்தீங்கன்னா யாராச்சும் மீன் வருத்தப்பட்டிருக்கணும், சங்கடப்பட்டிருக்கணும்.
ம்.
ஆனால் அதுக்கு மாறாக ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் சரி, ஒன்றிய செயலாளர் இருந்தாலும் கிளை வரைக்கும் எல்லாருமே வந்து பெரிய ஒரு உற்சாக உற்சாகமாக தான் இருக்காங்க. தலைவர் அவர்கள் அவரோட கைகள் வந்து வலுப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறப்ப அவங்க உண்மையாலுமே பெரும் மகிழ்ச்சியோட குதூகலமாக தான் இருக்கும். அதனால வந்து இதற்கு இதை மாதிரி இவர் வந்து கட்சிக்கு வந்து புதிதாக வந்தவர், அதனால இவருக்கு எப்படி இந்த பதவி கொடுக்கணுங்கிற எண்ணம் யாருக்குமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் வந்து இப்போ அனைவரும் இவர் இணைந்ததில் பெரும் மகிழ்ச்சியாக தான் இருக்கும்.